விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுக்குள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கழன் மேவலுமாமே.
மெய்குருநாதரின் திருவருளால் அறிவிக்கப்பெறும் தீப பயிற்சியினை முறையோடு கற்று தேர்பவர்களுக்கு இதன் சத்தியம் புரியும். ஞானத்தில் சில விஷயங்கள் மறைபொருளாக இருக்கும். அதை குருவின் திருவருளால் தான் நாம் அறிய முடியும். சொல்லத்தகுதல்ல ஞானமார்க்கம் குருவின் வாக்காகும். குருவின் உபதேசத்தின் மூலமாக அறிந்து அதில் தேர வேண்டும். தீப பயிற்சியில் தாம் காணும் விளக்கின் சுடரை பிளக்க வேண்டும். அது முதலில் பிறந்து பின் தன்னுள்ளே ஏற்ற வேண்டிய விளக்கினை ஏற்ற வேண்டும். அந்த ஞான பயிற்சியினால் தூண்ட தூண்ட ஒளி வடிவில் பிரகாசிக்கும் அந்த அட்சர பிரமத்தை, சிவசக்தி ஸ்வரூபத்தை தரிசனம் செய்யலாம். முயற்சி திருவினையாக்கும். குருவருளே திருவருள். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.